MCX gold April 2000, MCX gold April futures பற்றி பார்க்க போகிறோம். ட்ரெண்டு இன்றும் ஏற்றம் தொடர்கிறது. இது வந்து லைவ் வீடியோவாக இப்போ போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 9:56, ஜனவரி 21, 2026. லைவ் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இதை நார்மல் வீடியோவும் மாற்ற போகிறோம். இது மாதிரி லைவ் வீடியோக்களை நீங்கள் இனி வரும் நாட்களில் கண்டுகளிக்கலாம். இப்போ எதனால் இந்த ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லி சார்ட்ஸ் படி பார்த்தா இன்னும் ஏற்றம் தொடரும் என்று சொல்கிறது. அதாவது இதையும் கிராஸ் செய்யும், இதையும் கிராஸ் செய்யும், அப்புறம் இந்த அளவுகளுக்கு இடையில் இது ஃப்ரீ, அதாவது ஃபிசில் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வகையான ஏற்றம் தொடருமா அப்படிங்கிற கேள்வி மனதில் எழுகிறது. ஆனால் அதே சமயம் இறங்கவும் மாட்டேங்குது. இது என்னென்னா, இந்த ஏற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இறங்கணும் அப்படின்னா இது என்னென்ன பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கலாக பார்த்தா டெய்லி சார்ட்ஸில் இது வந்து இறங்கினா 1,49,000 சில்லற வரையும் கீழே இறங்கணும். இதை உடைத்தால் ஒரு இன்னும் இறக்கம் 1,40,642 வரை இறங்க வேண்டும். ஆனால் இது ஏறிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் ஷார்ட் அடிச்சிங்கன்னா மாட்டிடுவீங்க. அதனால் இறங்கும் சமயத்தில் தான் ஷார்ட் அடிக்க வேண்டும். அப்போ இது முதல்ல எங்கே இறங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய க்ளோசிங் லெவல்லிருந்து இது என்னென்னா, ஏன் ஏற்றம் தொடருது அப்படின்னா, இந்த வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் 8 கடந்துருச்சு, வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் 9 கடந்துருச்சு. இப்போ இந்த இறக்கம் வரும் என்று எதிர்பார்த்தால் இதை உடைக்க வேண்டும். Weekly mini resistance 7, weekly mini resistance 6, இது ரெண்டை உடைத்தால் தான் உங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட இறக்கம் இது நடைபெறும். 1,49,000 சில்லற, 1,40,642 போன்ற நிலைகள் கிடைக்கும். இப்போ ஆனால் இதில் ஒரு சஸ்பிஷன் இருக்குது, இந்த மாதிரி ஏற்றம் நடக்குமாங்கிற ஐயம் இருக்குல்ல. இது வந்து எப்படின்னா, என்னுடைய உள்மனது என்ன சொல்லுதுன்னா, இப்பத்த விலை இந்த 1,65,000 இந்த விலையில் இது வந்து என்னென்னா இருமுனை கத்தி போல ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும் என்று தோன்றுகிறது. அதனால் வர்த்தகத்தை ஜாக்கிரதையாக செய்யுங்கள். என்ன கேட்டால், இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் அவங்க எதிர்பார்க்கறது 1,66,034 கிராஸ் செய்யும், 1,74,449 கிராஸ் செய்யும், அண்டு 1,74,449க்கும் 1,82,907க்கும் இடையில் இதை தொடும் என்று கருதுகிறார்கள். அதே சமயம் இறக்கம் வந்தால் இது வந்து 1,49,000 சில்லறை தொட வேண்டும். இதையும் உடைத்தால் 1,40,642 தொட வேண்டும். ஆனால் இது என்னன்னா, ஏன் ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா, இந்த டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கடந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து அவங்க எதிர்பார்த்த இது என்னென்னா, வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் 1 கடக்கும், வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் 2 கடக்கும், வீக்லி மினி ரெசிஸ்டன்ஸ் 3 கடந்து இங்கேருந்து இறங்கி இங்கே 1,50,214க்கும் 1,51,687க்கும் இடையில் க்ளோஸ் ஆகும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் எங்கே ஏற்ற ஆரம்பிச்சதுனா 1,51,687 கடந்து ஹோல்டு செய்தவுடன் ஏற்றம் ஏற ஆரம்பித்தது. இதுதான் இங்கே தான் பிரச்சனை ஆரம்பித்தது. அங்கே இங்கிருந்து ஏற்ற ஆரம்பித்தா இதை கடந்தவுடன் தான் இந்த ஏற்றம் தொடர ஆரம்பித்தது. அதனால் இப்போ நீங்கள் இறங்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த 4 நிலைகளை உடைக்க வேண்டும். உடைத்தால்தான் எதிர்பார்த்த இறக்கம் 1,49,000 1,40,642 கிடைக்கும். சரி, ஏற்றம் இருக்குமா அப்படின்னா இப்போதைக்கு கொஞ்சம் ஐயம்தான். ஆனால் அதே சமயம் டெக்னிக்கல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டு நிலைகளை கடந்து இதற்கிடையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். வர்த்தகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எங்களது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளியுங்கள். லைவ் வீடியோக்கள் போட ஆரம்பித்து விட்டோம். முக்கியமான நிகழ்வுகள் என்எஸ்சி, பிஎஸ்சி, இதில் எம்சிஎக்ஸு, இதிலெல்லாம் முக்கியமான நிகழ்வுகள் வரும்போது லைவ் வீடியோக்கள் போடுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.